வணக்கம், PV entertainment and cooking. இப்போ நம்ம பார்க்க போகிறது மொறு மொறு சேப்பக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போலவே மொறு மொறு சேப்பக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, தனியாத்தூள் போட்டுக்கோங்க, கரம் மசாலா, சீரகத்தூள் போட்டுக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ சேப்பக்கிழங்கு போட்டு நல்லா பேஸ்ட் நல்லா அப்ளை பண்ணி தடவிக்கோங்க. தடவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். சேப்பக்கிழங்கு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரியணும், நல்லா வேகணும். கிழங்கு நல்லா வே வெந்து இதுவாகணும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. சூப்பராக வந்திருக்கு. இதில் அரிசி மாவு கூட சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் கிறிஸ்பியாக. சேப்பக்கிழங்கு ஃப்ரை ரெடி. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். P V entertainment and cooking subscribe பண்ணுங்கள். Thank you.